பசலைக்கீரையை பயன்படுத்தி எப்படி ஜெயிக்கிறது, பசலைக்கீரையினுடைய நன்மைகள் என்ன அப்படிங்கிறதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். கவனமாக கேட்டு பயன்படுத்த ஆரம்பிங்க. பசலைக்கீரை அப்படிங்கிறது நம்ம கீரை சூப்புலேயே ரொம்ப ரொம்ப ருசியாக வரக்கூடிய சூப்பு வந்து கீரை சூப்பு தான். மக்கள் வந்து எல்லாருமே ஏதாவது இந்த வயசுக்காரங்க தான் சாப்பிடணும், இந்த வயசுக்காரங்க சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற கண்டிஷனே இல்லாத ஒரே கீரை அது பசலைக்கீரை தான். காய்கறி போலவே மக்கள் பார்க்கக்கூடிய கீரையும் பசலைக்கீரை தான். சில பேர் பசலைக்கீரைக்கும் பாலக்கீரைக்கும் ரெண்டு கன்ஃபியூஸ் ஆயிடுவாங்க. பசலைக்கீரை வேற, பாலக்கு வேற. மனதிற்கு திருப்தி தரக்கூடிய அரிய தரம் உள்ள முக்கியமான கீரை எதுன்னா பசலைக்கீரை தான். பசலைக்கீரை சாப்பிட்டா மைண்டு ரிலாக்ஸாக இருக்கும், மனசே ரிலாக்ஸ். சாப்பிட சாப்பிட மிக மிக ருசியாக இருக்கக்கூடிய கீரை பசலைக்கீரை. பசலைக்கீரையை வாங்கி சமைச்சு சாப்பிட்டா உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய நோய் கிருமிகள், நம்ம உடம்புக்கு கெடுதல் செய்யக்கூடிய நச்சு நுண்மங்கள், வைரஸாக இருக்கட்டும் பாக்டீரியா இருக்கட்டும், உள்ள நுழைய விடாமல் தடுக்கிறது யாருன்னா பசலைக்கீரை. பவர்ஃபுல்லான ஆன்டி ஆக்சிடென்ட். உடம்பு வீக்கம் இருக்கா, உடம்புல அலர்ஜி இருக்கா, சரி பண்ணுறது பசலைக்கீரை. உடல் முதுமை அடைகிறத தடுக்கிறது பசலைக்கீரை. புற்றுநோயை எதிர்த்து குணமாக்குறது பசலைக்கீரை. உடம்புல இருக்கக்கூடிய விஷ பொருட்களை அகற்றுவது, கழிவு நீக்கம் பண்ணுவது பசலைக்கீரை. ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை நிர்வாகம் பண்ணுறது பசலைக்கீரை. உடம்புக்கு அதிக சக்தியை தருவது பசலைக்கீரை. மூளையினுடைய செயல்திறனை புதுப்பிப்பது, தலைமுடி நகம் ஆரோக்கியமாக இருக்க வைக்கிறது, தோலுக்கு நிறைய நன்மை செய்ய வைக்கிறது, பார்வை திறனை கூர்மைப்படுத்துறது, இதயத்துக்கு மிக மிக நல்லது செய்வது எல்லாம் பசலைக்கீரை தான். நோய் எதிர்ப்பு சக்தியை புதுப்பிக்கும், தசை மண்டலங்களை சிறப்பாக வச்சுக்கும், ஜீரண மண்டலத்துக்கு உதவி செய்யும், நாளமில்லா சுரப்பிகள் நல்லா இயங்கும், ஹார்மோன்கள் உரிய நேரத்தில் சரியாக சுரக்க வைத்து உடம்புல செரிமானத்துக்கு தேவையான ஹார்மோன்களை சுரக்க வச்சு செரிக்க வைக்கிறது இந்த பசலைக்கீரை. ஸ்பினாச்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில் பசலைக்கீரையை. புரதச்சத்து, கொழுப்பு இருக்குது, நார்ச்சத்து இருக்குது, மாவு பொருள் இருக்குது, கால்சியம், பாஸ்பரஸ், இரும்பு, மெக்னீசியம், பொட்டாசியம், சோடியம், கந்தகம், குளோரின் இருக்குது, விட்டமின் சி இருக்குது, ஃபோலிக் ஆசிட் இருக்குது.
கரோட்டின் இருக்குது, விட்டமின் பி இதில் இருக்குது, தயாமின் இருக்குது, ரிபோஃப்ளேவின் இருக்குது, நியாசின் இருக்குது, இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. இதில் மேங்கனீஸ் இருக்குது. உடம்பு வளர்ச்சியை பாதுகாக்கக்கூடிய tyrosine, arginine, phenyl threonine, lysine, leucine எல்லாம் இருக்குது. பசலைக்கீரை ரொம்ப பச்சையாகவும் சாப்பிட்லாம். பசலைக்கீரையை பச்சையாகவும் சாப்பிடலாம். நிறைய அமினோ அமிலங்கள் இருக்குது. பட்டியல் போயிட்டே இருக்கும். அது நல்ல புரதச்சத்து இருக்கக்கூடிய ஒரு கீரை. அதனால் பசலைக்கீரையை என்ன சொல்லுவோம்னா கீரைகளின் ராஜான்னு சொல்லுவோம். மக்கள் பெரும்பாலும் முருங்கைக்கீரை, அகத்திக்கீரை இது போல் கீரைகளை பயன்படுத்தி, அதில் சிறுகீரை அப்புறம் கூட்டுகளுக்கு பயன்படுத்தக்கூடிய கீரைன்னு பயன்படுத்தி பசலைக்கீரையினுடைய முக்கியத்துவம் தெரியாமல் சிலர் இருக்காங்க. ஆட்டுக்கறி, கோழிக்கறி, மீன், முட்டை இதெல்லாம் சாப்பிட்டா என்ன புரோட்டீன் கிடைக்கும் அப்படின்னு இந்த உலகம் நம்புகிறதோ அதை விட அதிக அளவு தரமான புரதம் பசலைக்கீரையின் மூலம் குறைந்த செலவில் ஒரு கட்டு கீரையில் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. நூறு கிராம் ஆட்டுக்கறி, நூறு கிராம் பசலைக்கீரை, எது புரதம் ஜாஸ்தின்னா பசலைக்கீரை தான் ஜாஸ்தி, அதிகம். எந்த கறியும் பசலைக்கீரைக்குள்ள போட்டி போட முடியாது. அதெல்லாம் அறிவியல் ஆய்வுகள் சொல்கிற விஷயம். பசலைக்கீரைக்கு பச்சை நிறத்தை தரக்கூடிய ஒரு நிறம் இருக்குது, அதுக்கு பேர் குளோரோஃபில் அப்படின்னு பேர். அது வந்து அதை வந்து குளோரோஃபில் என்ன சொல்லுவாங்கன்னா தாவர ரத்தம்னு சொல்லுவாங்க. இப்போ சதை வெட்டி பார்த்தா மனுஷனுக்கு சிகப்பாக இருக்கும், உள்ள அது ரத்தம் ஓடுறதுனால அது சிகப்பாக இருக்குல்ல, சிவப்பு நிறம் தருது இல்லை. இப்போ அந்த குளோரோஃபில் தாவர ரத்தம் அது இப்போ அது வந்து பசலைக்கீரையில் இருக்குது. நம்ம அதை சாப்பிடும்போது அந்த குளோரோஃபில் நமக்கு போகுது. உடம்பு சோர்வு அடையாமல் இருப்பதற்காக அந்த குளோரோஃபில் அப்படிங்கிற பச்சையம் நமக்கு உதவி செய்யுது. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய திசுக்களை புற்றுநோய் தாக்காமல் பாதுகாப்பதற்கு உதவி செய்யுது. பசலைக்கீரையினுடைய இலை அகலமாக இருக்கும். ரத்தத்தினுடைய சர்க்கரை அளவை அது கட்டுப்படுத்தும். குரோமியம் உப்பு இருக்குது அதில். மூளையினுடைய திசுக்களில் விஷப்பொருட்கள் இருந்துச்சுன்னா, உலோகப் பொருட்கள் ஏதாவது போய் அங்கே டெபாசிட் ஆனுச்சுன்னா தடுத்து அதை வெளியேற்றும். வெளியேற்றுறதுக்கு பசலைக்கீரையில் லிப்போயிக் அமிலம்னு ஒன்று இருக்குது. இந்த லிப்போயிக் ஆசிட்டு பிரெயினையும் சேவ் பண்ணுது. வயசான காலத்தில் சில பேர் ஞாபக சக்தி குறையுதுன்னு சொல்லி நம்ம டயட்டில் சில பேர் கேட்பாங்க. அவங்களுக்கெல்லாம் நான் பசலைக்கீரை சாப்பிடுங்கன்னு சொல்லி ஒரு த்ரீ மந்த் டயட்டு கொடுப்பேன். அந்த டயட்டில் அடிக்கடி பசலைக்கீரையை சேர்த்து சின்ன சின்ன விஷயங்களை, இன்னும் நிறைய இருக்குது, பசலைக்கீரை மட்டும் இல்லை இன்னும் நிறைய இருக்குது, அதெல்லாம் சேர்த்து கொடுப்பேன். அதனால தான் நான் ஒரு ஒரு நபருக்கும் ஒரு ஒரு டயட்டு கொடுக்குறது, ஒரு ஒரு மெத்தட்ஸ் கொடுக்குறது, உணவு சிகிச்சை அப்படிங்கிற பேரில் எல்லாருக்குமே நம்ம கொடுக்குறோம். பசலைக்கீரை சில பேர் பச்சையாக சாப்பிடும்பாங்க, அவங்களுக்கு நான் சேலடாக கொடுத்துருவேன்.
முக்கிய நோய்களை குணப்படுத்துவதற்கு பசலைக்கீரை பயன்படுது. நோய் தடுப்பு மருந்தாக பயன்படுது. மிக முக்கியம், மனசுக்கு ஆறுதலான சக்தியை கொடுக்குது. அரிய உணவு, அரிய மருந்து இந்த பசலைக்கீரை. பசலைக்கீரை கொஞ்சம் உரப்பாக இருக்கும், கொஞ்சம் இனிப்பாகவும் இருக்கும், செரிச்சிரும் உடம்புல. கொஞ்சம் உடம்புக்கு அது வந்து குளிர்ச்சியை கொடுக்கும். வறட்சியான ஸ்கின் இருந்துச்சுன்னா அதை பளபளப்பாக மாற்றி கொடுக்கும். இந்த கீரையை ஒரு தடவை கழுவிட்டு அப்படியே அரைச்சி சாறு எடுத்து அப்படியே குடிக்கலாம். சில பேருக்கு பிடிக்கும், பிடிக்காதவங்க அப்படியே பச்சையாக குடிக்க வேண்டியதில்லை, பிடிக்கிறவங்க அப்படியே குடிச்சுக்கலாம். இந்த கீரையை அப்படியே வாயில் அள்ளி போட்டு மென்று நொறுக்கி சாப்பிட்லாம். இல்லை அதை நறுக்கி அப்புறம் வாயில் அள்ளி போட்டு நொறுக்கி சாப்பிடலாம். அப்படின்னு சாப்பிட்டுக்கலாம், பச்சையாக சாப்பிட்டுக்கலாம். அப்போ எதுவுமே கலக்காமல், மிளகு சீரகம் லெமன் அது எதுவுமே கலக்காமல் சாப்பிட்லாம். கலந்து சாப்பிடும்போது இன்னும் எனர்ஜி அதிகம், சக்தி அதிகம். ஒரு ஒன்றா சொல்கிறேன் உங்களுக்கு. சூப் சாப்பிட்லாம், பொரியல் செஞ்சு சாப்பிட்லாம், அவியலாக சாப்பிட்லாம், பச்சடியாக சாப்பிட்லாம். ஒரு முறைக்கு மேலே இந்த கீரையை கழுவக்கூடாது, விட்டமின்கள் கரைஞ்சு குறைஞ்சு போயிடும். அதிக நேரம் வேக வைக்கக்கூடாது, அவிய வைக்கக்கூடாது, அப்பையும் அதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் அழிஞ்சு போகும். சமைச்ச கீரையாக பசலைக்கீரை சாப்பிட்டா ஒரு அரை கப்பு சாப்பிட்லாம். சமைக்காமல் சாப்பிட்டா ஒரு கப்பு சாப்பிட்லாம். சமைக்காமல் சாப்பிட்டா சேலடாக எடுக்கும்போது நிறைய சாப்பிட்லாம். சமைக்காத கீரையை சாப்பிடும்போது அதில் எலுமிச்சம்பழம் பிழிஞ்சு சாப்பிட்டா, எலுமிச்சம்பழம் சாறு எடுத்து அதில் அப்படியே பிழிஞ்சு தூவி அதை பெரட்டி பெரட்டி விட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா அந்த கீரையில் இருக்கக்கூடிய இரும்பு சத்து உடம்புக்கு எலுமிச்சம்பழம் மூலமாக விட்டமின் சியால் நமக்கு இரும்பு சத்து கிடைக்கும் உடம்புக்கு. சமைச்ச பசலைக்கீரையில் பீட்டா கரோட்டின் சத்து அதிக அளவு நமக்கு கிடைக்கும். அது அந்த பசலைக்கீரையிலேருந்து அந்த சத்து பிரிஞ்சு நம்ம உடம்புக்கு கிடைக்கும். சமைத்த பசலைக்கீரையில் எந்த உணவுமே சமைச்சா ஒரு மாதிரி வேலை செய்யும், சமைக்கலைன்னா ஒரு மாதிரி வேலை செய்யும். நம்ம வந்து இயற்கையாக உயிருள்ள பச்சை காய்கறிகள், அப்படியே பழங்கள், அப்படியே கீரைகளை வச்சு உயிருள்ள உணவுகளாக ஒரு ஒரு பீரியட்லையும் நாம் வந்து இயற்கை உணவுகள் கொடுப்போம், சூரியனால் சமைக்கப்பட்ட உணவுகள். இன்னொரு டைப்பு மக்களுக்கு நாம் எனர்ஜைஸ் பண்ணுவோம். சில பேருக்கு சமையல் உணவு கொடுப்போம். ரெண்டுமே கொடுப்போம். யாருக்கு எது பிடிக்குதோ அதை எடுங்க, யாருக்கு எது ஒத்து வருதோ எடுங்க, யாருக்கு எது செய்ய முடியுதோ எடுங்கன்னு அவங்கவுங்க சூழ்நிலை விருப்பத்தின் அடிப்படையில் நாம் வந்து அதை கொடுப்போம்னு வைங்களேன்.
அது அவரவருக்கு நம்ம கொடுக்குறோம். அதனால் ரெண்டு வகையிலும் சாப்பிட்லாம். எல்லா உணவையுமே நீங்கள் இயற்கை உணவாக எடுத்துட முடியாது. பெரும்பாலான உணவை சமைச்சு எடுத்துடலாம், ஆனால் பெரும்பாலான உணவு இயற்கையாக எடுக்க முடியாது. சில காய்கறிகள், சில பொருட்களை இயற்கையாக எடுக்க முடியாது, எடுக்கக்கூடாது சில உணவுகளை. அதெல்லாம் டயட்டில் நீங்கள் இருக்கும்போது நான் ஒன்று ஒன்று உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டே இருப்பேன், நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். இந்த பசலைக்கீரையில் ஃபோலிக் அமிலமும் விட்டமின் சியும் நமக்கு ரொம்ப அதிக அளவு இருக்கா அப்படின்னா அவ்வளோ அதிக அளவு இருக்குது, ஆனால் ரொம்ப குறைஞ்ச அளவு தான் இருக்குது. மதிய உணவில் இப்போ பசலைக்கீரை சாப்பிட்ற அன்னைக்கு மதிய உணவில் கொண்டக்கடலையோ அல்லது மொச்சக்கொட்டை அந்த பயிர் மொச்சை பயிரோ சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா ஃபோலிக் ஆசிட்டு இன்னும் கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும். இப்போ பாசிப்பருப்பு கூட்டு இருக்குது பாருங்கள், பாசிப்பருப்பை கடைஞ்சு அதை வந்து நல்லெண்ணெய் போட்டு சாப்பிடுவாங்க இந்த விரத நாட்கள்ல எல்லாம். அப்படி சாப்பிட்டாலும் நம்ம உடம்புக்கு எனர்ஜி கிடைக்கும். விட்டமின் சியும் ஃபோலிக் ஆசிடும் நிறையா உடம்புக்கு கிடைக்கும். கீரையை சமைக்கும்போது தேங்காய் துருவல் சேர்த்திங்கன்னா கீரையில் கண்ணுக்கு தெரியாமல் மறைஞ்சு இருக்கக்கூடிய தொற்று நோய் கிருமிகள் ஏதாவது இருந்தால் அது வெளியேறிவிடும். அதனால தேங்காயை சேர்க்குறோம். தேங்காயில் இருக்கக்கூடிய லாரிக் ஆசிட் வைரஸ் கிருமிகளையும் பாக்டீரியா கிருமிகளையும் அழித்து உடனே வெளியேற்றும். சில பேர் கீரை சமைக்கும்போது அதில் தேங்காய் பாலும் சேர்ப்பாங்க. பசலைக்கீரையை நல்லா இருக்குது அப்படின்னு நான் சொல்கிறதுனால அதிகமாகவும் சாப்பிடக்கூடாது. ஏன்னா பசலைக்கீரை அதிகமாக சாப்பிட்டா சிறுநீரில் அது ஸ்டோன் உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரொம்ப அதிகமாக சாப்பிடக்கூடாது. ரொம்ப அதிகமாக சாப்பிட நீங்கள் ஒன்று பயந்துட்டு ஒன்று பசலைக்கீரை சாப்பிட வந்துடாதீங்க. பசலைக்கீரை பெண்கள்னால் ஒரு நூறு கிராம், ஆண்கள்னால் ஒரு ஐம்பது கிராம், குழந்தைகளாக ஒரு ஐம்பது கிராம் எடுத்தால் போதும். அவ்வளோதான், கொஞ்சமாக எடுத்தால் போதும், ரொம்ப எடுக்கக்கூடாது. இதான் அளவு, இதுதான் அளவு. இப்போது நூறு கிராம் நீங்கள் வந்து கீரை சாப்பிட்றீங்க அப்படின்னா சிறுநீரக கற்களை உண்டாக்கக்கூடிய ஆக்சாலிக் ஆசிட்டு அறுநூற்றி அறுபது மில்லி கிராம் அந்த பசலைக்கீரையில் இருக்குது. அதே ஆக்சாலிக் அமிலம் தான் ரத்தத்தை சுத்தம் பண்ணுது. அதே ஆக்சாலிக் அமிலம் தான் ரத்தத்தில் போய் அதிகமாக சேர்ந்தா சிறுநீரக கற்களை உருவாக்குறதுக்கான வாய்ப்பை உருவாக்கி தந்துடும். அதனால கொஞ்சமாக சாப்பிட்டா அது நல்லதாக வேலை செஞ்சிடும், அதிகமாக சாப்பிட்டா அப்புறம் சிறுநீரகக்கல் வர வாய்ப்பு இருக்குது. அப்படின்னு நான் சொல்லலை, பல மருத்துவ அறிவியல் வல்லுநர்கள் ஆய்வுகளின் மூலமாக தகவலை தெரிவிக்கிறாங்க. லிமிட்டாக சாப்பிடுங்க, அதிகமாக சாப்பிடாதீங்க அப்படின்னு சத்துணவு நிபுணர்கள் எல்லாம் சொல்கிறாங்க.
பசலைக்கீரையை நல்லா சாப்பிட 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 நீங்கள் பசலைக்கீரையை வேறு உணவோடு சேர்த்து சாப்பிட்டாலும் அது என்ன ஆகும், எல்லா உணவையும் சேர்த்து செரிக்கிறதுக்கு செரிமானத்திற்கு நன்கு பக்குவப்படுத்தி வயிறில் செரிமானத்தினுடைய அந்த ஊக்கத்தை அதை அதிகப்படுத்தி கொடுத்து ரொம்ப இலகுவாக எந்த உணவாக இருந்தாலும் வெளில கொண்டு வந்துடும். அது பசலைக்கீரையில் ஒரு அற்புதம். அது நார்ச்சத்து அவ்வளவு இருக்குது. எந்த விஷப்பொருள் வயிற்றுல இருந்தாலும் அதை வெளியே கொண்டு வந்துடும். இருமல் ஆஸ்துமாவெல்லாம் குணப்படுத்தக்கூடிய அளவுக்கு பசலைக்கீரைக்கு நன்மை இருக்குது. அவ்வளோ குணம் இருக்குது அதில். மலச்சிக்கல் குணமாகணுமா, இந்த கீரைச்சாறு, பசலைக்கீரை சாறு ஒரு ஐம்பது கிராம் கீரையை சுத்தம் செஞ்சு மிக்சியில் அரைச்சி சாராக வடிகட்டி அடிக்கடி குடிச்சுக்கிட்டே வந்தால் கழிவுகள் எல்லாம் வெளியேறும் வெளி வெளியேறும். பசலைக்கீரை உதவி செய்யும். நிறைய நன்மை நடக்கும் பசலைக்கீரை மூலமாக. சக்தி வாய்ந்தது, அற்புதமானது. இது சம்மந்தமாக இன்னும் நிறைய தகவல்கள் உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். வீடியோக்கள் பார்த்துட்டே இருங்க. ஆன்லைன் மீட்டிங்லாம் வந்து கலந்துக்கங்க. நேரடி பயிற்சிகளுக்கும் வாய்ப்பு இருந்தால் வாங்க.